வணக்கம் ValaiTamil America நேயர்களே, நம்மோடு தற்போது இணைந்திருப்பவர் அஹ், திருமதி தேவி நாகப்பன் அவர்கள். இவர் வந்து நியூஜெர்சி தமிழ்ச்சங்கத்தின் மேலாள் தலைவர். இந்த FeTNA முப்பத்தெட்டு விழாவில் கலந்து கொண்டது குறித்து அவருடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது, அவர் உணர்வு என்னங்கிறத பதிவு செய்வார். வணக்கம் மேடம்.
வணக்கம், வணக்கம்.
இந்த FeTNA முப்பத்தெட்டு விழாவில் கலந்துட்டு இருக்கீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, அதை பதிவு பண்ணுங்க.
ம், முதலில் வந்து உங்களுக்கு வந்து பாராட்டுக்கள். நீங்கள் வந்து அமெரிக்காவுடைய வலைத்தமிழ் நிகழ்ச்சி எடுத்து நடத்த போறீங்கிறது கேட்டப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Keep inspiring and do more interviews and everything.
நிச்சயமா.
Spread Tamil.
நிச்சயமா.
Thank you so much. And North Carolina தமிழ்ச்சங்கமும் வட அமெரிக்க பேரவையும் இணைந்து நடத்துகிற இந்த முப்பத்தி எட்டாவது பேரவை விழா வந்து என்ன சொல்கிறது, ஒரு கோலாகலமான ஒரு தமிழர்கள் திருவிழாவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி close to two thousand eight hundred people வந்திருக்காங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் வெதரும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாரு.
ஆ.
So that is also big இது. ப்ளஸ் வந்து மிகப்பெரிய விஷயமா நான் நினைக்கிறது என்னென்னா, இந்த அண்டர் ஒன் ரூஃப் எல்லாமே நடக்கிறது வந்து மிகப்பெரிய நல்ல விஷயமா இருக்குது.
ம்.
அதாவது யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெளியில் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காம எல்லாமே ஒரே இடத்துல நடக்குது.
ம். ம்.
ஸோ இந்த கன்வென்ஷன் சென்டர் வந்து ரெண்ட் பண்ணுறப்போ it's cost lot of money. So we needed more sponsors அது இதுன்னு சொல்லி ரொம்ப ப- பயந்துக்கிட்டே இருந்தோம். But it works it's work out better. So எதுக்காக நான் இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து இந்த வருஷம் ஃபெட்னாவுடைய ஃபண்ட் ரைசிங் சேர்பர்சன். ஸோ எனக்கு தெரியும் அதோட நிதி நிதி திரட்டுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு எனக்கு தெரியும்.
ஓஹோ! வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள். ஆ.
அதனால நான் வந்து ரொம்ப ஐயோ two hundred thousand buy out கொடுத்து வாங்குறாங்களே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இதனுடைய வேல்யூ தெரியுது. அண்ட் நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப ரொம்ப தரமாக ரொம்ப நல்ல நிகழ்ச்சிகள் கொடுத்துக்கிட்டு வராங்க. ம- சின்ன ஆறு வயசு குழந்தை ஆறு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு வரைக்கும் நிறைய அதுக்கு மேலேயும் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க எல்லா விதத்துலேயும். எல்லா நிகழ்ச்சிகளும் ரொம்ப தரமாக இருக்குது. அது ஒரே ஒரு சின்ன ஃபீட்பேக் சொல்லணும் அப்படின்னா, டைமிங் வந்து நம்மளால் மேனேஜே பண்ண முடியல. திடீர் திடீர்னு யாராவது அரசியல்வாதிகள் யாராவது நடுவில் வந்து பேச வைக்க வேண்டிய சூழ்நிலை வர்றதுனால அஹ், நம்ம குழந்தைங்க வந்து காலையிலேருந்து ரெடியாகி உட்காந்துட்டு இருக்க குழந்தைங்க வந்து பாவம். நேற்று பார்த்தீங்கன்னா மருது மருதிருவர்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ட்ராமா பண்ணியிருந்தாங்க.
ம். அட ஆமா.
அதில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து குழந்தைகள் பண்ண ப பங்கேற்றாங்க. அதில் எல்லாமே ஆறு வயசு குழந்தையிலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தெண்டு முப்பது இப்படி நிறைய பேர் இருந்தாங்க.
பெரியவங்க வரைக்குமே கலந்துக்கிட்டாங்க. ஆ.
அந்த குழந்தைங்கள்லாம் நாலு மணிலேருந்து பேக் ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்க வித் மேக்கப். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்க வீட்லேருந்து மூணு மணிக்கே கிளம்பி வந்திருக்கணும்.
ஓ! ஆமா.
ஸோ அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறது பத்து மணி.
ஆமா.
It is not fair at all. So I just want இதை கண்டிப்பாக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ஆக்சுவலா வந்து நீங்க வந்து க ஆ அதாவது அந்த நேர மேலாண்மை வந்து ரொம்ப அவசியம்.
ஏன்னா இது
ஏன்னு கேட்டீங்கன்னா, வர்றதெல்லாம் சிறு சிறு வயசில் இருக்கிற குழந்தைகள், ஒரு ஆமா, மாணவர்கள் அந்த வயசில் இருக்கிறவங்க.
ஆமாம் ஆமாம் குழந்தைங்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து தமிழையும் இதையும் கொண்டு அது மட்டும்
ஸோ நீங்க சொன்ன மூணு மணிக்கு கிளம்பி வந்து நாலு மணிலேருந்து காத்திருந்து, இ இரவு பத்து மணிக்குன்னு சொல்லும்போது அவங்க சோர்வடைஞ்சிருவாங்க.
பத்து மணிக்கு தான் ப்ரோக்ராமே. சோர்வு அடைஞ்சிருவாங்க. சா எஸ், உச்சா போயிடுது அது.
ஒரு ஆர்வமா, வேகமா வந்தா கூட அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உற்சாகம் குறைஞ்சிரும். அவங்க ஸ்டேஜில பார்க்கும்போது என்னவோ தோணும் இருக்கிற மாரி இருக்கும்.
ஆமாம், இப் ஆமாம், அது ஒரே ஒரு இது குறை தான், நேரம் த நேரம் மட்டும்தான்.
சரிங்க.
மற்றபடி எக்ஸலண்ட்டாக போகுது. Vijay Manivel and the new FeTNA committee ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய கமிட்டி. ஆ. ம்.
Keep inspiring, do more good things and வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக கிட்டத்தட்ட நார்த் கரோலினாவே வந்து ஒருவேளை குட்டி தமிழ்நாடு ஆயிடுச்சோ அப்படின்ற அளவுக்கு எல்லாம் வேட்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம கலாச்சார உடையெல்லாம் புடவையெல்லாம் அணிஞ்சிட்டு இவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறீங்க.
ஒரு திருவிழா
ஸோ இந்த பெட்னா விழாவில் இன்னும் மேலும் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இம்ப்ரூவ் பண்ணணும் சொல்கிறத விட இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மக்கள்கிட்ட நான் சொல்ல விருப்பப்படுறது, we need more sponsors. இப்போ நீங்கள் ஒரு தெலுங்கு நிகழ்ச்சியோ ஒரு குஜராத்தி நிகழ்ச்சிக்கோ போனீங்கன்னா ஸ்பான்சர்ஸ் வந்து அவங்களாவே வாலண்டியராக வந்து they are giving money and they are contributing to the community.
contributing.
Tamil மக்கள் வந்து நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், பெரிய ஐ மீன் பெரிய என்ன சொல்கிறது ஜுவல்லரி ஷாப் ஓனர்ஸ், அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி பெரிய புடவை கடை வச்சுருக்காங்க, என்னென்னவோலாம் வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க.
ஆமாம் இருக்கு. ஆமாம், நகைக்கடை அதிபராக இருக்கிறாங்க. ஆமாம், நிறைய வச்சுருக்காங்க. ஆமாம்,
கொஞ்சம் வந்து கருணை காட்டுங்க. நம்ம தமிழ் மக்களுக்கு தான் கொடுக்குறீங்க, தமிழ் மக்களுக்கு தான் கொடுக்குறீங்க, தமிழ் கம்யூனிட்டிக்கு தான் கொடுக்குறீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஸ்பான்சர்ஸ் ரொம்ப அவசியமாக தேவைப்படுறாங்க. அது இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா நிகழ்ச்சியை நடத்தலாம்.
அதாவது நம்ம ஆமாம், ஓ இப்போ இந்த FeTNA முப்பத்தோடைய ஃபண்ட் ரைசிங் சார் அவங்களுடைய கருத்தின்படி பார்த்தீங்கன்னா, ஆமாம், மா பிற மத பிற இது சேர்ந்தவங்களும் அவங்களா தேடி தேடி வந்து கொடுக்குறாங்க.
ஆஸ் அ ஃபண்ட்ரைசிங் சேர் அதை தான் நான் சொல்லணும்.
இப்போ நம்ம தேடி போனால் கூட வந்து போதுமான அளவு கிடைக்கலங்கிறது நம்ம இந்த FeTNA முப்பத்தெட்டுடைய சேர் கமிட்டி அவங்களுடைய தலைவருடைய ஒரு வருத்தமாக இருக்கிறது.
கிடைக்கிறது கொஞ்சம் வருத்தமாக
இந்த வருத்தம் வந்து அடுத்த FeTNA முப்பத்தெட்டில் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இப்போ இந்த ஃபெட்னாவில் இப்போ நீங்கள் முக்கியமான ஃபண்ட் ரைசிங், ஏன்னா நீங்கள் தான் வந்து இப்போ மூன்று நாள் பொருளாளர் இந்த விழாவுக்கு அப்படி.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விழாவில் பொறுத்த வரைக்கும் உணவு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ உணவுலாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி வந்து
ஆக்சுவலாக அந்த உணவு கொடுக்குறவங்க வந்து நமக்கு பெரிய ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க.
ம் அதை அப்படியே சொல்லிடுங்க மேடம், நல்லாயிருக்கும்.
லைமன் லெமன் நினைக்கிறேன், லைமன் லெமன் நினைக்கிறேன் அவங்க.
அந்த உணவை பற்றி சொல்லுங்க மேடம். எல்லாருமே ரொம்ப உணவு ரொம்ப சுவையாக இருந்ததுன்னு சொன்னாங்க.
ஓ உணவு, ஆமாம், உணவு ரொம்ப, ஆமாம் ஆமாம் உணவு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
ம்
ரொம்ப டேஸ்டியாக, அதாவது வெரி குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டும் கொடுக்குறாங்க.
ம்
குவாலிட்டியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் குவான்டிட்டியும் நிறைய கொடுக்குறாங்க.
ம்
ஸோ அதனால் மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய விழா நடக்கிறப்ப சாப்பாடு ரொம்ப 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 அவசியம்.
ரொம்ப முக்கியம். ஆமாம்,
ஏன்னா எல்லாரும் எங்கேருந்தோ ட்ராவல் பண்ணி வரோம். ஸோ நான் நம்மளால் வெளியில் போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது, எல்லாட்டையும் கார் வசதி இருக்காது.
நிச்சயமா. ஆமாம்
ஐ மீன் கார் எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே எங்கே போய் சாப்பிட்றது அது இதெல்லாம் இருக்குது.
ஆமாம், அதுவும் நம்ம நம்ம இந்திய உணவு கிடைக்கணும், அதில் ஒரு பிரச்சனை இருக்குது.
ஸோ we want to ஸ்பெண்ட், ஆமாம் ஆமாம் plus we want to we came here to spend time with our friends and family. இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு ஃபேமிலியை மீட் பண்ணுற மாதிரி ஆசையாக எல்லோரும் வர்றதுனால இது ஒரு நல்ல ஒரு முயற்சி.
ம்
அதனால் இந்த தடவை ரொம்ப நல்லா இருக்குது சாப்பாடு, எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ம்
Quality was the best.
ம் சரி, உங்கள் உங்கள்
Thank you. அவர் அவர் எங்களுடைய முக்கியமான ஒரு sponsor. So thank you so much.
அவருக்கும் நான் இந்த உணவு அளித்தவருக்கும் நன்றி வலைத்தள அதே மாதிரி இப்போ வலைத்தள மூலமாக நீங்கள் அடுத்த FeTNA ஓகே, நீங்களே இதே மாதிரி ஃபண்ட் ரைசிங் கமிட்டியில் சேராக இருந்தாலும் இல்லை புதுசாக வரவங்களா இருந்தாலும் நீங்கள் நம்ம தமிழ் மக்களுக்கும் நம்ம ச தமிழ் சமுதாய சேர்ந்த அந்த மாதிரி தொழிலதிபர்கள், இது பெரிய பொருளுதவிகள் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நன்றி நன்றி திரும்பினேன் எல்லாமே. ஐயோ ஆ ஆ இப்போ இப்போ நேற்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மருதிருவர் டான்ஸ் ட்ராமா நடந்தது. அதில் வந்து எட்டு டான்சர்ஸ் வந்து ஃப்ரம் இந்தியாவிலேருந்து வந்திருந்தாங்க. முரளிதர் வந்து வந்திருந்தாரு. அவருடைய டாட்டர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பத்து பேரை நம்ம இந்தியாவிலேருந்து அழைச்சிட்டு வந்தால் உங்களுக்கே தெரியும் அந்த ட்ராவல் எக்ஸ்பென்சஸ். ஆனால் அவங்கள அழைச்சிட்டு வந்ததுனால அந்த நிகழ்ச்சியோடைய தரம் வந்து கண்டிப்பாக உயர்ந்திருக்குன்னு தான் தெரியும். It doesn't mean that நம்ம பசங்க நல்லா ஆடலைன்னு சொல்லலை. அந்த ப்ரொஃபஷனல் லெவலுக்கு நம்ம பசங்களையும் ஆடுவதற்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவங்க இருக்கிறாங்க.
தயார்படுத்தணும்.
ஸோ that அதை நம்ம யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும்னா ஒரு பெரிய ஸ்பான்சர் நமக்கு தேவைப்பட்டாங்க. எழிலரசன் மாதிரி ஒருத்தர் வந்து without even thinking he said, "Okay, let me sponsor the மருதிருவர்னு சொன்னார். அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் முன்ன வந்தீங்களா? நம்ம ஏன் நம்மளே ஏஆர் ரகுமான் ஷோவை பண்ணலாம்? ஒய் not? மற்றவங்க பண்ணிக்கிட்டு நம்ம போய் கை தட்டிக்கிட்டு வரணும். நம்மளே யுவன் சங்கர் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். தமிழ் மக்கள் வந்து கொஞ்சம் வாலெட்டை திறந்து தமிழ் கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் வாருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி.
நம்ம இந்த ஃபண்ட்ரேசிங் கமிட்டியோட சேர்பர்சனுடைய இது ஆ- ஆவல் என்னவா இருக்குன்னா, அடுத்த ஃபெட்னாவுக்கு, இந்த ஃபெட்னா நடந்து முடிஞ்சது, அல்மத மூன்றாம் நாள் வந்துட்டோம். அடுத்த ஃபெட்னாவுக்கு ஒவ்வொரு நம்ம தமிழ் மக்களும், அஹ், தமிழ் உணர்வுள்ள ஒவ்வொரு ஆளுமே, நீங்கள் இருக்கக்கூடிய எந்த ஒரு நீங்கள் பெரிய எந்த ஒரு பெரிய லெவலில் இருந்தாலும், உங்களால் கலந்துக்க முடியலனாலும், இங்கே ஃபெட்னாவில் இதுக்குன்னு வந்து ஃபண்ட்ரேசிங்னு ஒரு கமிட்டி இருக்குது. ஸோ அடுத்த முறை அவங்களுடைய இது வந்து யார் என்னங்கிறத நாங்கள் வலைத்தமே முன்னாடியே ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் உங்களுக்கு வந்து அறிவிச்சிடுறோம். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய இதில் போய் உங்களால் முடிஞ்ச பொருளுதவி நிறைய கொடுத்து மேலும் மேலும் இந்த ஃபெட்னாவோட விழாவை சிறப்பிக்க செய்யணும். இப்போ இன்றைக்கி வந்து இமான் சாரை வச்சு நம்ம அடுத்து ஒரு மியூசிக்கல் ஷோ பண்ணுறோம்னா, அடுத்த முறை வந்து ஒரு நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரை கூட்டு வரலாம், ஆஸ்கார் வின்னர் அவரை கூட்டு வரலாம், இன்னும் நிறைய தமிழ் ஆளுமைகளை கூட்டுட்டு வந்து பண்ணலாம்.
எஸ், ஆஸ்கார் வின்னரா அவரை கூப்பிட்டு வரலாம்.
இதுதான் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொருவரும் வந்து இந்த ஃபெட்னாவுக்கு தங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் வந்து டொனேஷன் ப்ளஸ் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.